அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இயேசுவுக்கு வந்த மூன்றாவது சோதனை. மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் நான்கு இறை சொற்றொடர் எட்டு தொடங்கி பத்து இறுதியாக. மறுபடியும் அலகை அவரை மிக உயர்ந்த மலைக்கு கூட்டிச் சென்று உலக அரசுகள் அனைத்தையும் அவற்றின் மேன்மையையும் அவருக்கு காட்டி அவரிடம், நீ நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து என்னை வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு தருவேன் என்றது. அப்பொழுது இயேசு அதனை பார்த்து, அகன்று போ சாத்தானே, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். இதயம் சம்பந்தமான ஒரு சிந்தனைகளை இன்றைய நாளில் நம்ம சிந்திக்கலாம். நம்மளுடைய இரத்தத்தை சுத்திகரித்து அடுத்த உறுப்புகளுக்கு இதயத்திலிருந்து தான் போகுது. இதயத்திலிருந்து தான் அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு நம்மளுடைய உடம்புல உள்ள உச்சந்தலையிலேருந்து உள்ளங்காலில் வர உள்ள சுண்டு விரல் வரைக்கும் இந்த ரத்தத்தை எடுத்துக்கிட்டு போகிற ஒரு வேலையை செய்கிற உறுப்பு நம்மளுடைய இதயம். இன்னைக்கு வந்து பணம், பதவி, பட்டம் இதுதான் இன்னைக்கு ரொம்ப மும்முரமாக இருக்குது. பணத்துக்காக அடுத்தவனுடைய உயிரை எடுக்கக்கூடிய செயல்களும், பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய மனிதர்கள் இன்னைக்கு நம்மளுடைய சமூகத்தில் வாழ்கிறாங்க. பதவி, நான் தான் இந்த பதவியில் இருக்கணும், நான் தான் இதில் தகுதியான ஆள் அப்படின்னு தன்னை பெருமைப்படுத்தி தன்னுடைய தற்பெருமையை மேலோங்கி நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நான் என்னை சார்ந்தவர்கள் எனக்கு பிடித்தவர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இருக்கக்கூடிய செயல் தான் இந்த பதவி, பட்டம். இந்த இதுதான் எனக்கு முக்கியம், இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியது. அப்போ இது எல்லாமே எதுக்கு, எது சம்மந் எதை முன்னிறுத்திக்குது அப்படின்னா நம்மளுடைய சிந்தனைகளையும் இதயத்தையும். அப்போ இந்த இன் இது வகையான பாவங்களை நம்ம இன்றைய நாளில் சிந்திக்கிறதுக்கு அழைக்கப்படுறோம். பாவத்திலேயே விழுந்து கிடக்கிறது மிக தவறு. அதிலிருந்து எழுந்திருக்கணும். எழுந்திருச்சு நம்ம நல்ல ஒரு வழியில போகணும். இந்த உலகத்துல எத்தனையோ வகையான சோதனைகள் வந்து, எத்தனையோ வகையான பிரச்சனைகள், எத்தனையோ வகையான பாவங்கள், இது எல்லாமே இருந்தாலும் எல்லாமே எதனால, ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிறத இன்றைய நாளில் நாம சிந்திக்கணும். இயேசு சொல்றாருல்ல, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய். அப்படிப்பட்ட அந்த இயேசுவினுடைய படிப்பினைகளை நாம பின்பற்றி வாழ இன்றைய நாளில் அழைக்கப்படுறோம். அப்ப தந்தை கடவுளுடைய வழியில இயேசு சென்ற அந்த சிலுவை பாதையினுடைய வழியில போய் இயேசுவை இறுகமா பற்றி கொண்டு அவருடைய அவர் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு நம்ம வாழும்போது நம்மளுக்கு வருகின்ற சோதனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் சக்தியும் அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு கிடைக்குங்கிறது ஒரு மிக ஆழமான ஒரு உண்மை. தீர்மானம். இயேசுவே, உலக ரீதியான செயல்பாடுகளில் நான் ஈடுபடாமல் இருப்பேன். ஜெபம். இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரை உம்மை பற்றி கொண்டு நான் அனைத்தையும் செய்யவும் சமாளிக்கவும் அதை எதிர்கொள்ளவும் எனக்கு ஆற்றல் தாரும். ஆமேன்.